தெருநாய்கள்னால மனிதர்களுக்கு தொல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக பேசப்பட்டு வந்துட்டுருக்கு. சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், மீடியாஸாக இருக்கட்டும், அதில் இது அதற்கான ஒரு சரியான விழிப்புணர்வு வீடியோ. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் ரொம்ப பெரிய கல்லை எடுத்துகிட்டு ரெடியாக இருக்கிறாரு. சும்மா நின்றுட்டுருக்க இந்த நாய் மேலே தூக்கி எறிஞ்சு அதோட கை காலை ஒடிக்கிறதுக்காக. ஸோ இந்த மாதிரி தமிழ்நாட்டில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அது எல்லாமே இதில் போட்டிருக்கேன். இதில் நீங்கள் கவனமாக பாருங்கள். இப்போ ஒரு அம்மா அந்த பையன் சைக்கிளில் வந்துட்டுருக்காங்க. அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன் அப்படின்ற பேரில் ஆல்ரெடி கையில் கல்லை கல்லை எடுத்து கலெக்ட் பண்ணிகிட்டே வந்துட்டுருக்காங்க. அந்த ஓரத்தில் சும்மா உட்காந்துட்ருக்க நாய்கள் மேலே கல்களை தூக்கி எறிஞ்சு அதை பற்றி விடுறாங்க. அதுக்கு அடுத்து வரக்கூடிய வீடியோவில் பாருங்கள், இவர் டூ வீலரில் போயிட்டுருக்கிறவர் இறங்கி வந்து எங்கேயோ இருக்கிற ஒரு நாய் மேலே கல்லை எடுத்து தூக்கி எறிகிறாரு. இது வரைக்கும் நீங்கள் பார்த்த எல்லாத்துலேயுமே இதில் பாருங்கள், அந்த பையன் எவ்வளோ ஆக்ரோஷமாக எவ்வளோ பெரிய ஒரு பெரிய கட்டையை எடுத்துகிட்டு வந்து அந்த ஓரத்தில் சும்மா இருக்கிற ஒரு நாய் மேலே காலையே உடைச்சிட்டான். அதனால் போவே முடியல, தடுமாறி நடந்து போயிட்டுருக்கு. ஏன்னா இவ்வளோ பெரிய உருட்டுக்கட்டையால் அடித்தா அது கால் உடையுமா இல்லை இன்னும் ஸ்ட்ராங் ஆகுமான்னு எனக்கு தெரியல. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த பையன் கட்டையை எடுத்துகிட்டு ஃப்ரெண்ட்ஸோடு போய் அங்கே பாருங்கள், ஒரு ஓரத்தில் சும்மா இருக்கக்கூடிய ஒரு நாய், அதை ஆத்திரம் தீர அடிக்கிறாரு. அது செத்தா மட்டும்தான் அவரோட ஆத்திரம் வந்து அடங்கும்னு நினைக்கிறேன். அடித்து கொல்றாரு. இப்போ தர தர தரன்னு அதை இழுத்துட்டு வேற போவார். ஸோ மனுஷனுக்கு எதுக்கு இவ்வளோ ஆக்ரோஷம் அப்படின்றது தெரியலைங்க. இந்த மாதிரி இதோட பின்னங்கால்களை கயிறை வச்சு கட்டி தலையிலேயே கம்பியை போட்டு அடித்து இதை கொன்னுட்டாங்க. இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு அனிமல் மேலே பிரியம் உள்ளவர், பிஸ்கட் தான் போட போகிறாரு. ஆனால் அந்த நாய் நான் தன்னை அடிக்க வர்றாங்களோன்ட்டு பயந்து ஓடுது. நம்பிக்கை இல்லை அதுக்கு. மனிதர்களை பார்த்தாலே பயம், எங்கே நம்மளை அடிக்க வராங்களோ அப்படின்னு நினச்சிட்டு. ஸோ விலங்குகள் வந்து அவங்களோட மன மனது வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி மாதிரிங்க. நம்ம அன்பை கொடுத்தோம் அப்படின்னா மிகப்பெரிய அன்பை நமக்கு திருப்பி கொடுப்பாங்க. நம்ம அடித்தோம் அப்படின்னா திரும்ப நம்ம மேலே கோவத்தை பல மடங்கு காட்டுவாங்க. அவங்க விலங்குகள் தான், நாய். மனுஷங்க நாம தான் அதை புரிஞ்சிக்கிட்டு நம்ம சுற்றி வாழக்கூடிய நம்ம தெருக்களில் இருக்கக்கூடிய வாயிலா ஜீவன்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவு உணவுகளை கொடுத்து ஒரு சின்ன அன்பை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா கண்ணாடியோட பிரதிபலனாக அவங்க திரும்ப நமக்கு பல மடங்கு அன்பை வெளிப்படுத்துவாங்க. இதை நாம் புரிஞ்சுக்கணும். அதுக்கு மாறாக இந்த குட்டி போட்ட இந்த நாய் பாருங்க, அது பாதுகாப்பாக உணருது. அந்த ஏரியாவில் சின்ன குழந்தைகளை கூட அதோட குட்டியை தொடுறதுக்கு அனுமதிக்குது. ஸோ நாய்களுக்கு ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையை நம்ம ஏரியாவில் இருக்க நம்ம மக்கள் தான் ஏற்படுத்தி.